வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பெண்கள் ஏன்னா இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பெண்கள் வந்து ஊட்டச்சத்து குறைவான பெண்கள் நிறைய இருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொந்தரவுகள் வந்து ப பெண்களுக்கு ஜாஸ்தியாக வருது. ஸோ அதில் முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களோட பெண்கள் பாதிக்கப்படுற ஒரு விஷயம் என்னென்னா ஒபேசிட்டி, அதாவது உடல் பருமன்கிறது. ஸோ இந்த உடல் பருமனாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வேறு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, P C O D problem, insulin resistance, infertility, அதாவது குழந்தையின்மை தன்மை, மென்சஸ் இர்ரெகுலாரிட்டி, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வந்து அதிகமாக வருது. ஸோ இந்த ஒபேசிட்டி ஏன் வருது அப்படின்னா, உடலில் வந்து கொழுப்பு ஃபேட் ஸ்டோரேஜ் ஃபார்மேஷன் ஜாஸ்தியாக இருக்கிறனால வருது. ஸோ அந்த ஃபேட் ஸ்டோரேஜை உடலில் யார் பார்த்துக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலேட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின், கார்டிசோல் அண்ட் ஈஸ்ட்ரோஜன், இந்த மூணு ஹார்மோன் தான் மெயின் ரோல் பண்ணுது. ஸோ இந்த மூ இந்த மூணு ஹார்மோன்ஸில் இந்த இன்சுலின் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ட் கண்டிஷன் யாருக்கெல்லாம் இருக்குதோ, அதிகமாக மாவுசத்து பொருள் யாரெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த தொந்தரவு வரும். ரெண்டாவது வந்து வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒபேசிட்டினால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாக ஆடுறதுக்கு மெயினாக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு தான் நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க காரணம் சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் என்னோடய உடல் வந்து ரொம்ப பருமனாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த அந்த தாய்க்கு வந்து குழந்தைக்கு வந்து பால் கொடுக்குறது, லாக்டேஷன், இந்த மாதிரி டைமில் வந்து இப்போ கண்டிப்பாக வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவல் கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு உடல் பருமன் இருக்கிறது காமனான கண்டிஷன். ஆனால் ரெகுலராகவே அப்படி என்ன ஆயிடுது, அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவல் ரெகுலராகவே அதிகமாகி உடல் பருமன் வந்து அப்படியே தங்கி போயிடுது. ஸோ இதுக்கெல்லாம் மெயின் முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க அதிகமாக இனிப்பு, ஸ்நாக்ஸு, மாவு சத்து பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எடுத்துக்கிறதுனால தான் வந்து இந்த உடல் பருமன் கண்டிஷனே வருது. ஸோ அப்போ இந்த ஃபேட்டு ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கிறனால தான் வருது அப்படின்னா, அப்போ என்ன நம்ம எடுக்கிற உணவில் வந்து சரிவிகித உணவாக இருக்கணும். அதாவது ஒரு carbohydrate, protein, fat, vitamin, minerals எல்லாமே சரிவிகிதமாக இருக்கிற உணவாக எடுத்துக்கணும். அப்போ சரிவிகிதமாக உணவாக எடுத்துக்கணும்னா என்ன மாதிரி உணவுகளாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ப்ரோட்டீன்ஸ் ரெகுலராக கண்டிப்பாக வந்து நிறைய ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். மாவு சத்தை குறைச்சிட்டு ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக எடுக்கணும். அப்போ ப்ரோட்டீன் ஜாஸ்தியாக வந்து எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் தான் அதிகமாக இருக்குது. அப்போ டெய்லி நான்வெஜ்ஜு, முட்டை இதெல்லாம் சாப்பிட்டா தப்பு இல்லை, கண்டிப்பாக தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் இதே வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க என்ன எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை, சுண்டல், பன்னீர், காளான், இந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ டெய்லி உடலுக்கு வந்து இரநூறுலேருந்து முந்நூறு மில்லிகிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் தேவைப்படுது அப்படின்னா அது இந்த மாதிரி உணவுகளாக எடுத்துக்கிட்டிங்கனாலே தாராளமாக உங்களுக்கு கிடச்சிரும். ரெண்டாவது வந்துன்னா ஃபேட்டு. அப்போ கொழுப்பு வந்து ஃபேட்டு அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த ஒபேசிட்டி வருதுன்னா, அப்போ ஆரோக்கியமான அதாவது ஃப கொழுப்புலேயே வந்து நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்புலாம் இருக்குது. ஸோ இப்போ உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிற தேங்காய், நட்ஸு, முட்டையோட மஞ்சள் கரு, கடலைப்பருப்பு, இதிலிருந்து வர்ற omega three fatty acid omega three fatty acid அதிகம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா மீன்கள், மீன் உணவுகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை அதிகம் எடுத்துட்டிங்கனாலே ஒரு ஆரோக்கியமான ஃபேட் வந்து உடலுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஸோ ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அயன் சத்து குறைபாடு உள்ள பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த அயன் சத்து குறைபாடு ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மென்சஸ் வந்து அதிகமாக நிறைய பேர்த்துக்கு போகிறது, ரத்தப்போக்கு ஜாஸ்தியாக போகிறதுனால வருது.
மென்சஸ் வந்து ரெகுலராக இல்லாமல் மாறி மாறி இருக்கிறதுனாலையும் இந்த அயன் சத்து குறைபாடுனாலையும் இரகுலர் மென்சஸ் ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பெண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீரைகளை அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. முக்கியமாக இந்த முளைக்கட்டிய தானியம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஸோ முளைக்கட்டிய தானியத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. வெறும் பேரிச்சம்பழமும் உலர் திராட்சை மட்டும் எடுத்தால் மட்டும் பத்தாது, சரிங்களா? அடுத்து வந்து வந்து கால்சியம் குறைபாடு, அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் ஏன் வருதுன்னா மெயினாக வந்து நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு தான், நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷன், அதாவது ஆஃப்டர் மெனோபாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ மாதவிடாய் நின்ன பிறகு என்ன ஆகுதுன்னா உடலில் இருக்கிற கால்சியம் சத்து எல்லாமே வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பெண்கள் வந்து அதிகமாக க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், அதாவது காய்கறிகள் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். ராகி, பன்னீர், சோயா இந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ரெ டெய்லி ரெகுலராக வந்து என்ன பண்ணணும், நீங்கள் எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு யோகாவோ இல்லை சின்ன சின்ன எக்ஸசைஸ் உடற்பயிற்சிகள் கண்டிப்பாக செய்யணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெர்டிலிட்டி கண்டிஷன். அந்த இன்ஃபெர்டிலிட்டி குழந்தையின்மை தன்மைக்கு இந்த மெயினாக வந்து folic acid and vitamin B B twelve வந்து குறைபாடு இருக்குன்னா அதுக்கான மாத்திரைகள்லாம் நிறைய சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கான மாத்திரைகள் சாப்பிட்றத விட உணவுகளில் வந்து நீங்கள் அதாவது காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுங்க, ஈரல், அதே மாதிரி அசைவத்தில் வந்து கறி வகைகள் இதுலெல்லாம் நல்லா கிடைக்கும். அப்புறம் வந்து பால், இந்த மாதிரி விஷயம், பால் சம்மந்தமான பன்னீர், காளான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே என்ன பண்ணும், உங்களுக்கு தேவையான ஃபோலிக் ஆசிடு அது எல்லாமே கிடச்சிரும். அப்புறம் மற்ற மற்ற தாது பொருட்கள் vitamin A, D, E, K இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உணவுகளில் வந்து நீங்கள் நார்மலாக முக்கியமாக வந்து இந்த junk food, fast food items, மாவு சத்து அதிகமாக உள்ள உணவுகள் இது எல்லாமே தவிர்த்துட்டு ஆரோக்கியமான ஒரு புரோட்டீனு, கார்போஹைட்ரேட் எல்லா மினரல்ஸும் கலந்த ஒரு சரிவிகித உணவாக எடுத்துக்கோங்க. உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.